அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹாஜிமார்களே, மிக மிக நெருக்கத்தில் நம்முடைய பயணத்தை வச்சிருக்கிறோம். ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய விளக்கங்கள் ஓரளவு அதிகமாக நம்ம சொல்லிட்டோம். இப்போ ஒரே ஒரு கடைசியாக சில விஷயங்கள் சொல்ல விரும்புகிறேன். ஹஜ்ஜில் நம்ம என்னென்ன துவாக்கள் மனப்பாடம் பண்ணணும், என்னென்ன சூறாக்கள் மனப்பாடம் பண்ணணுங்கிறத மட்டும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். முதலாவது லெப்பைக், அந்த தல்பியாவை பக்காவாக மனப்பாடம் பண்ணி அர்த்தத்தோடு நம்ம வந்து உள்ளத்தால் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருங்க. லெப்பைக் அல்லாஹும்ம லெப்பைக், லெப்பைக் அலா ஷரீக லக லெப்பைக், இன்னல் ஹம்த வன் நஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இதை திரும்ப திரும்ப ஓதிட்டே இருங்க. உள்ளத்தில் அது இறங்கும். அதை நீங்கள் லேசான முறையில் வெளிப்படுத்தலாம். ரெண்டாவது, தொழுகைக்கான அல்ஹம்து சூரா முதல் ரக்காயத்தில் குல்யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த ரெண்டு சூறாவும் அவசியம் மனப்பாடம் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் வேறு சூறாக்கள், தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களை மனப்பாடம் பண்ணுங்கள். நீ வீட்டிலேருந்து புறப்பட்டதுலேருந்து ஹஜ்ஜில் எங்கெங்கெல்லாம் தொழுகிறீங்களோ, மினால, அரஃபால, முஸ்தலிஃபால எங்கெல்லாம் தொழுகிறீங்களோ அங்கெல்லாம் முதல் ரக்காயத்தில் குல்யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹ் சூரா, ரெண்டுமே தௌஹீத் அடிப்படையில் ஏகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூரா. இது மனப்பாடம் பண்ணுங்கள். அல்ஹம்து சூரா அவசியமாக தொழுகைக்கு தேவை. மூணாவது, நம்முடைய உம்ராவுடைய நியத், ஹஜ்ஜுடைய நியத், தமிழில், உருதுல, அரபுல, இங்கிலீஷில் எதில் வேணாலும் சொல்லலாம். நான் உம்ரா செய்ய நாடுகிறேன், உன்னுடைய பொருத்தத்தை நாடி லேசாக்கி வை கபூல் செய்வாயாக. உம்ரா செய்ய நாடுகிறேன், லேசாக்கி வை கபூல் செய்வாயாக. ஹஜ்ஜி செய்ய நாடுகிறேன், லேசாக்கி வை கபூல் செய்வாயாக. இந்த நியத் வச்ச உடனே 3 தடவை தல்பியா செய்து கேட்கக்கூடிய துவா கபூலாகும். இது நம்ம வந்து இஹ்ராமில் நம்ம செய்யக்கூடிய அமல். பிறகு தவாஃபுடைய அமல் வந்து ஃபர்லான அமல். அதில் வந்து தவாஃபுடைய நியத், யா அல்லாஹ் பைத்துல்லாவை 7 முறை தவாஃப் செய்ய நாடுகிறேன், லேசாக்கிவை கபூல் செய்வாயாக. அல்லாம இன்னி உரீதுல் தவாஃப பைத்தக்கல் ஹராம் சபுவத் அஸ்வாத்தின் லில்லாஹி தாலா வைசருலி வத்த கபூலினி. அரபுல, உருதுல, இங்கிலீஷில் எது வேணாலும் சொல்லிக்கலாம். தவாஃப் செய்ய நாடுகிறேன், லேசாக்கிவை கபூல் செய்வாயாக. இது ஒரு நியத்து தேவை இருக்குது. அது மாதிரி சை செய்யும் போது ஒரு நியத்து, சை செய்ய நாடுகிறேன், லேசாக்கிவை கபூல் செய்வாயாக. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிடணும்.
பிறகு மூணாம் கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலி. இது அவசியம் நமக்கு தேவை இருக்குது. தவாஃப்லேயும் தேவை இருக்குது, அரஃபாவோட மைதானத்துலையும் தேவை இருக்குது. நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹு அலா குல்லி ஷையின் கதீர். யுஹி வைமீத்து எடுத்துகிட்டு வஹு அலா குல்லி. இது சை செய்யும் போதும் தேவைப்படுது, அதே மாதிரி அரஃபாவோட மைதானத்துலையும் தேவைப்படுது. இந்த மூணாம் கலிமா நாலாம் கலிமா அவசியம் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு நம்முடைய நினைவில் கொண்டு வர வேண்டும். நாலாவது ஒரு சலவாத், நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சலவாத், இது 100 தடவை அரஃபாவோட மைதானத்தில் ஓதணும். அதுக்காக ஒரு சலவாத்து தெரிஞ்சிருக்கணும். ஐந்தாவது இஸ்திக்பார், அஸ்தஃபுல்லா அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹையல் கையும் இஸ்திக்பார் ஓதணும். இது அவசியமாக நம்ம ஹஜ்ஜில் தெரிய வேண்டிய சூறாக்களும் திக்ர்களும். இது இல்லாமல் தவாப் செய்யும்போது ருக்னே யமானி, யமன் தேசத்துடைய முனையில் வந்தோடனே அல்லாஹ்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃபுவ வல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல்லாஹிரா, இந்த சின்ன துவாவை மனப்பாடம் பண்ணால் 70 மலக்குகள் நமக்கு ஆமீன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதாபன்னார் வ அதுகன் ஜன்னத்த மாலா புரார் யா அசீஸ் யா அஃபார். இது வந்து ருக்னே யமானுக்கும் ருக்னே ஹிந்துக்கும் ஓதக்கூடிய இது. நிறைய பேருக்கு இந்த துவா நினப்பாடம், இது குர்ஆன் ஆயத்து, இந்த துவா தெரியும். ரப்பனா ஆத்தினா ஓதணும். அப்போது நம்ம தவாஃபில் ருக்னே யமானில் ஒரு துவா அல்லாஹ் இன்னி அசலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்தை பித்துன்யா வல்லாஹிரா, அப்புறம் ரப்பனா ஆத்தினா ஓதணும். அப்புறம் அடுத்தது ஜம்ஜம் தண்ணி, ஜம்ஜம் தண்ணி குடித்து கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகும். அதில் சின்ன ஒரு துவா அல்லாஹ் இன்னி அசலுக்க இல்மன் நாஃபியம் வரிசுக்கம் வாசியம் வசிஃபா மின் கொல்லிதா, இந்த துவாவை மனப்பாடம். இந்த சின்ன சின்ன துவாக்களை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோன்னா நமக்கு ஹஜ்ஜி லேசான முறையில் மக்பூலான ஹஜ்ஜாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாத்தியக்கூறாக இருக்குது. இதை தவிர வேறு எந்த பெரிய பெரிய துவாக்கள் மனப்பாடம் வேண்டாம். மதீனாவுக்கு போகிறோம், மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு சலாம் சொல்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அங்கே போய் புக்கை பார்க்க வேண்டியதில்லை. அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லா, அஸ்ஸலாமு அலைக்க ஹபீபுல்லா, அஸ்ஸலாமு அலைக்க ஹைர ஹல்கில்லா அப்படின்ட்டு சின்ன லெவலில் நம்ம சலாம் சொன்னாலும் புக்கை பார்த்து படிக்க வேணாம். ரெண்டாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு சலாம் சொல்கிறது, அப்புறம் உமர் ரலியல்லாஹு சலாம், இந்த விஷயங்கள்லாம் வேணும். அப்புறம் ஜன்னத்தில் பக்கி, அங்கே போய் ஜன்னத்தில் பக்கியில் அடங்கப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாலே போதுமானது. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து நம்முடைய அந்தந்த நேரங்களில் சலாம் சொல்கிறதுக்கு படிச்சுக்கிடணும். துவாக்களை படிச்சுக்கிட்டிங்கன்னா லேசாகிடும். இப்போ அரஃபாவோட மைதானத்தில் பிறை 9க்கு போவோம். 5 திக்கு செய்யணும். பிஸ்மில்லாவோட குல்ஹுல்லா சொல்லா 100 தடவை, சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹ் 100 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக 100 தடவை, சலவாத்து 100 தடவை, இஸ்திக்பார் 100 தடவை. இந்த 5 தஸ்பியாலம் செய்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? துவா செய்யணும். அரஃபாவோட மைதானத்தில் துவா தான், 5.5 மணி நேரம் துவா செய்யணும்.
இந்த துவாவை நம்ம வந்து செய்த பிறகு அந்த துவாவில் ஹிஸ்புல் ஆலம்னு ஒரு புக்கு இருக்குது. அதில் 650 துவாக்கள் இருக்குது. அது நம்ம கடையில் போனால் வாங்கிடலாம். ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய துவாக்கள், வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அந்த கிட்ட 650 குரானில் உள்ள துவாக்கள். அதையும் நம்ம அந்த புக்கை கொண்டு போய் அந்த துவாக்களை ஓதிட்டிங்கன்னா ஹிஸ்புல் ஆலம் நோட் பண்ணிங்கன்னா அது பழைய இதில் கடையில், கித்தாப் கடையில் கிடைக்கும். அதில் உள்ள துவாக்களில் தமிழ்லேயும் இருக்குது, அரபுலேயும் இருக்குது. தமிழ்லே நம்ம அந்த துவாக்களை கேட்கலாம். நல்ல அருமையான துவாக்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான துவாக்கள் இருக்குது. அது ஒரு ஆள் வாசிக்கணும், ஒரு ஆள் ஆமீன்னு சொல்லணும். அது மாதிரி ஒரு குரூப்பை நம்ம சேர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம வந்து ஹஜ்ஜில் செய்யக்கூடிய துவாக்களும் சூறாக்களும் அமல்களும்.